Hi friends, welcome to Carkalulagam YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா WAGONR. இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் WAGONR. இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MARUTHI SUZUKI பிராண்டுங்க. காரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது 3 ஓனருங்க. ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க. ஏசி, ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. பெயிண்ட்டு, கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. பெயிண்ட் கூட எங்கேயுமே டச்சப் ஆகலைங்க. கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க. ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க. சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க. சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க. காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது TN 67ங்க. விருதுநகர் ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது டயர் நாலுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க. கார் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் LPG case அண்டாஸோடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. காரோட மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 24 கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது 1197 சிசிங்க. மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6000 ஆர்பிஎம்ங்க. ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32 லிட்டர்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க. காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா காரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் பக்கத்துலேயே தான் ஒரு கார் கார்ட்டு இருக்குதுங்க. கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,19,000 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்ட்டை தான் இருக்குதுங்க. இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.